வணக்கம் நண்பர்களே, நம்ம டெய்லி ஒரு தலைவர்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா சுந்தரர். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக் இது வந்து இவங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். வாழ்க்கை குறிப்பு. இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், நம்பி ஆரூரர். பெற்றோர் சடையனார் இளைஞானியார். ஊர் வந்து எந்த ஊரில் பிறந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவானாலூர் அப்படிங்கிற இடத்துல சுந்தரர் பிறந்திருக்காப்புல. மனைவி பாருங்கள், பரவையார் சங்கிலியார். வாழ்ந்த காலம் பதினெட்டு ஆண்டுகள். மார்க்கம் என்னன்னு பாருங்கள், யோகம் என்னும் சக மார்க்கம். நெறி வந்து என்ன நெறி? யோகம் அல்லது தோழமை நெறி. அடுத்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எதுன்னு பாருங்க, திருவெண்ணை நல்லூர். இறைவனடி சேர்ந்த இடம் கைலாயம். இவரின் தமிழ் வந்து என்னது? மிஞ்சு தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுந்தரரோட படைப்புகள் என்னென்னு பார்ப்போம். ஏழாம் திருமுறை, இதனை திருப்பாட்டு என்றும் அழைப்பர். அடுத்து திருத்தொண்ட தொகை. அடுத்து சுந்தரரின் வேறு என்னென்ன பேர்னு பார்ப்போம். இதில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி இந்த கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. வன்தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர், திருநாவலூரார், ஆலாலய சுந்தரர், ஆளுடை நம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுந்தரர் நிகழ்த்திய அற்புதங்கள் என்னென்னு பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூறு பொன்னை மணிமுத்தாரில் போட்டு கமலாயத்தில் எடுத்தார். இவர் பொருட்டு காவிரி ஆறு இரண்டு கூறாக பிளந்து நின்றது. செங்கல்லை தங்க கல்லாக மாற்றினார். வாழ்நாள் முழுவதும் மனக்கோலத்துடன் வாழ்ந்தவர். பரவையார் மீது இவர் கொண்ட காதலுக்கு சிவபெருமான் உதவி புரிந்தார். இரு கண்களையும் இழந்தவரை காஞ்சியில் ஒரு கண்ணையும் திருவாரூரில் ஒரு கண்ணையும் பெற வைத்தவர் சுந்தரர். சுந்தரர் முதலை உண்ட பாலகனை உயிரோடு மீட்டார். அடுத்து சுந்தரரோட சிறப்பு என்னென்னு பார்ப்போம் வாங்க. இவரின் திருமணத்தன்று இறைவனே நேரில் வந்து அடிமை ஓலை காட்டி சுந்தரர் தனது அடிமை என நிறுவினார். தன்னை அடிமை என்று கூறிய இறைவனை பித்தா என கோபித்து பேசினார். இறைவனை சுந்தரரை ஆட்கொண்ட பின் பித்தாரை சூடி என்ற பாலை பாடலை பாடினார். சேரமான் பெருமாள் நாயனாரோடு வெள்ளையானை மீது அமர்ந்து கையிலை சென்றார். மனைவியின் ஊடலை தவிர்க்க இறைவனையே தூதாக அனுப்பியவர் சுந்தரர். அடுத்து சுந்தரரோட குறிப்புகளை பற்றி பார்ப்போம் வாங்க. இவரை திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையர் என்ற மன்னனால் தடுத்து எடுக்க வளர்க்கப்பட்டவர். இவர் முப்பத்தி எட்டாயிரம் பதிகங்கள் பாடியதாக கூறப்படுகிறது. ஆனால் கிடைத்தவையும் நூறு மட்டுமே. வித்தகம் பேசா வேண்டா விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் இவர் கூறினார். அவரோட சுந்தரோட மேற்கோள்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. பித்தா பிறை சூடி பெருமானை அருளா பொன்னார் மேனியேனே புலித்தோலை அரைக்கசைத்து தம்மானை அறியாத சாதியாரும் உளரோ என்று சுந்தரர் பற்றி பாடியிருக்காப்புல. பிடித்தா ஷேர் பண்ணுங்கள், நம் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you very much.